அழகு என்பது பொதுவானது, எல்லாருமே அழகாக இருக்கிறாங்க. அதுதான் வந்து நல்ல ஒரு எல்லாருக்குமே அழகு என்பது தேவை, அப்படி தானே? அழகாக இல்லாத, அழகே இல்லை அப்படின்னு நினைக்கும்போது அது மாதிரியான சம்பவங்கள் வந்து கடந்த காலங்கள்லாம் இருக்குது. ரொம்ப விகாரமாக பிறந்திருப்பாங்க, பார்க்குறதுக்கு நல்லா இருக்க மாட்டாங்க. அப்படி இருக்கும்போது ஏதாவது உடல் குறைபாடுகள் இப்படியெல்லாம் இருக்கும்போது அவங்க ரொம்ப கஷ்டப்படுவாங்க. மற்றவங்கள்லேருந்து நம்ம வந்து புற தனித்து இருக்கிறோமே, புறக்கணிக்கப்பட்டவர்கள் போல் இருக்கிறோமே அப்படின்னு இருந்து வேதனைப்படுவாங்க. ஆனால் இன்றைக்கி வந்து அந்த நிலைமை மாறிட்டு வருது. நீங்கள் கடந்த காலம் ஒரு இருபது முப்பது வருஷத்துக்கு முன்னாடி பார்த்தீங்கன்னா எல்லாருமே அழகாலாம் இருக்க மாட்டாங்க. ஒரு சிலர் தான் அழகாக இருப்பாங்க. ஆனால் அவங்களுக்கு எதுக்குன்னா அறியாமல் எப்படி உடம்பை அழகாக வச்சுக்கிறதுன்னு தெரியாமல் இருக்கும். முதல்ல அழகுன்னா என்ன, நல்ல வார்த்தைகள் தெளிவாக பேசணும். இதெல்லாம் அழகு சம்மந்தமானது. தெளிவாக பேசணும், நல்ல ஆடைகள், சுத்தமான ஆடை, நல்ல உணவு. உணவு கடந்த காலங்கள்லாம் நிறைய பஞ்சம், ஒரு நல்ல எல்லாத்துக்கும் சாப்பாடுங்கிறது கிடைக்கல. இன்றைக்கி எல்லாத்துக்குமே சாப்பாடு கிடைக்கிது. அதனால் அழகு என்பது இப்போது வந்து பொது உடைமையாகிவிட்டது, அனைவருக்கும் சொந்தமானதாகிவிட்டது. அனைவருக்குமே அனைவருமே இப்போ உள்ள குழந்தைகளை பார்த்தீங்கன்னா ஒரு பதினஞ்சு இருபது வயசுக்குள்ள ஆட்களை பார்த்தீங்கன்னா, இருபது வயசுக்குள்ளே இருக்கிற மக்களை பார்த்தீங்கன்னா எல்லாருமே பெரும்பாலும் அழகாக இருக்காங்க. ஒரு தொண்ணூத்தெட்டு சதவீதத்துக்கு மேலே அழகாக அழகாகவே தான் இருக்காங்க. ஒரு அழகுலேருந்து இன்னொரு அழகு புதுமையாகத்தான் தெரிகிறது. ஒருவருக்கு இன்னொருவர் புதுமையாக, ஒருத்தரோட அழகுக்கும் இன்னொருத்தரோட அழகுக்கும் எது வித்தியாசம், இதில் யார் அழகாக இருக்காங்க அப்படின்னு சொல்ல முடியல. அது ஒரு புதுமையாக இருக்குது, இது ஒரு புதுமையாக இருக்குது. அந்த மாதிரி தான் மதிப்பிட வேண்டியிருக்கு. அழகு என்பது பொதுவான மதிப்பீடு. எல்லாருமே அழகாக இருக்காங்கங்கிறது ஒரு பொதுவான மதிப்பீடு. ஒருத்தர் எல்லாருமே அழகு என்பது பொதுவானதாக இப்போ மாறிடுச்சு. இதில் யார் உனக்கு பிடிச்சிருக்காங்க அதுதான் இங்கே முக்கியம். எல்லாருமே அழகு தான். இவங்க அழகாக இருக்காங்க, அழகு இல்லை. ஒருத்தரை பிடிக்கல அப்படின்னா அதுக்கு அழகு இல்லை என்பது காரணம் இல்லை. ஒருவரை பிடிக்கவில்லை என்றால் கடந்த காலங்களில் அவர் அழகாக இல்லை என்பது காரணமாக இருந்தது, காரணமாக கூறப்பட்டது. அவரை ஏன் உனக்கு பிடிக்கல, அழகாக இல்லை அதனால் பிடிக்கல அப்படின்னு சொல்லுவாங்க. ஆனால் இந்த காலத்தில் அந்த கருத்து மாற்றப்படுகிறது. எப்படின்னா, ஒருத்தரை பிடிக்கலை அப்படின்னா எதற்காக பிடிக்கவில்லை, அழகாக இல்லையா அப்படின்னு கேட்க மாட்டாங்க. ஏன்னா இப்போ எல்லாருமே இந்த ஒரு இருபது வயசுக்கு உட்ட உட்பட்டவங்க எல்லாருமே அழகாகவே இருக்காங்க. அப்படி இருக்கும்போது இன்றைக்கி யாரும் அப்படி ஒரு கேள்வி கேட்க மாட்டாங்க. எல்லாருமே அழகாக இருக்காங்க. அப்போ ஏன் பிடிக்கல அப்படின்னா, பிடிக்கல, பிடிச்சிருக்கு, பிடிக்கல, அழகாக இருக்கிறாங்க அப்படிங்கிறது பொதுவான மதிப்பீடு. ஒருத்தர் பார்த்தா அழகாக இருக்காங்க அப்படிங்கிறது ஒரு பொதுவான மதிப்பீடு. ஆனால் அவங்கள எனக்கு பிடிக்கலைங்கிறது தனிப்பட்ட விருப்பம். அழகு என்பது எல்லாரும் அழகாக இருக்கிறார்கள். ஆனால் இதில் யாரை நமக்கு பிடிச்சிருக்கோ அவங்க தான் நம்ம கண்ணுக்கு அழகாக தெரிவாங்க. நமக்கு பிடிக்காதவங்களாம் அழகு இல்லைன்னு அர்த்தம் கிடையாது. அவங்க அழகு தான், பொதுவான மதிப்பீடு அது. அழகு என்பது பொதுவான மதிப்பீடு. நமக்கு யாரை பிடிச்சிருக்கோ அவங்க தான் நமக்கு கண்ணுக்கு அழகாக தெரிவாங்க. அதுக்காக மற்றவங்க வந்து மற்றவங்கெல்லாம் நமக்கு அழகாக தெரிய மாட்டாங்க. ஆனால் அழகு தான் அவங்க. அப்போ நமது கண்ணுக்கு யார் அழகாக தெரிவார்கள் என்றால் யாரை பிடித்திருக்கிறதோ அவர்கள் தான் அழகாக தெரிவார்கள். அவர்களைத்தான் நாம் பார்க்க போகிறோம், அவர்களிடம்தான் நான் பேசப் போகிறோம், அவர்களிடம்தான் நான் பழகப் போகிறோம். யாரெல்லாம் நமக்கு அழகாக தெரிகிறாங்களோ அவர்களிடம்தான் நான் பேசப் போகிறோம். அப்போ தான் நமது கண்கள் வந்து அழகை பார்க்கிறது என்று அர்த்தம்.
நமது கண்களுக்கு அழகை அனுபவ அனு அறிமுகம் செய்யுங்கள். பிடித்தவர்களை அறிமுகம் செய்யுங்கள். பிடித்தவர்களோடு பிடித்தவர்களோடு பழகுங்கள். அப்போ தான் நமக்கு வந்து கண்கள் வந்து அழகானவர்களை அது பார்க்கும். பிடிக்காதவங்க என்ன செஞ்சாலும் அது தப்பாக தான் தெரியும். பிடிக்காதவர்கள் அழகாக இருந்தாலும் பிடிக்காதவர்கள் அழகாக இருந்தாலும் அழகு இல்லைங்கிற மாதிரி தான் தோணும். பிடிக்காதவர்கள்ட்ட போவோம். ஆனால் அழ அதுக்காக யா அவங்க அழகு இல்லைன்னு அர்த்தம் கிடையாது. இப்போ அதற்காக அவரை பிடிக்கவில்லை என்று அர்த்தம் கிடையாது. அவர்களை பார்த்தா எனக்கு பிடிக்கல, அவங்க அழகாக இருக்காங்க இல்லை அதை பற்றி எனக்கு கவலையே இல்லை, அவங்க அழகாக இருக்காங்க, ஆனால் இது பிடிச்சிருக்குங்கிறது வேறு. பிடிக்க இப்போ அழகாக இருந்தாலும் எனக்கு பிடிக்காம போகும், அழகாக இருந்தாலும் எனக்கு பிடிக்காம போகும். அதனால் வந்து பிடிக்காமல் போகிறதுக்கு அழகு ஒரு காரணம் கிடையாது, காரணம் கிடையாது, கா ஒரு காரணமே கிடையாது. பிடிச்சிருக்குங்கிறது அது வேறு. எல்லாருமே அழகு தான், ஒவ்வொருவரும் புதுமையாக இருக்கிறார்கள். அழகு வந்து ஒவ்வொருத்தர்ட்டையும் புதுமையாக, அவங்க அவங்க ஒரு அழகு, அவங்க ஒரு விதமாக அழகாக இருக்காங்க, இவங்க ஒரு விதமாக அழகாக இருக்காங்க. அது ஒரு தனி அழகு, இது ஒரு தனி அழகு. ஆனால் இதில் வந்து எனக்கு பிடித்தவர்கள் இவர் தான், அவர் அழகாக இருக்கிறார், ஆனால் அவரை எனக்கு பிடிக்கவில்லை. அந்த மாதிரி அந்த மாதிரி நம்ம வந்து பிடித்தவர் என்றால் என்ன, அழகு என்றால் என்ன என்பதை புரிந்து கொள்ள வேண்டும். அழகாக இருந்து விட்டாலே நமக்கு பிடிச்சி போயிட மாட்டாங்க. அப்படி பார்த்தா எல்லாருமே அழகாக தான் இருக்காங்க. அப்போ எல்லாருமே நமக்கு பிடிச்சி போகணும்ல? பிடிச்சி போகாது. எல்லாருமே நமக்கு பிடிச்சி போகாது. எல்லாருக்குமே நம்மளையும் பிடிக்காது. நாம் அழகாக தான் இருப்போம். அப்படி இருந்தால் கூட நம்மளை எல்லாருக்கும் பிடிக்காது. அதனால் அழகு வேறு, பிடிச்சிருக்குங்கிறது வேறு. அழகு என்பது பொதுவான மதிப்பீடு. எல்லாருமே அழகாக தான் இருக்காங்க. ஆனால் நமக்கு யாரை பிடிச்சிருக்கோ, எல்லாரையும் அழகாக இருக்கிற எல்லா எல்லாருமே அழகாக இருக்காங்க. அழகாக இருக்கிற எல்லாத்தையும் நமக்கு பிடிக்காது. இப்போ நமக்கு ஒரு சிலர் தான் பிடிக்கும். அந்த அதை நம்ம தெளிவாக புரிஞ்சுக்கணும். நம்மளுக்கும் நம்மளையும் ஒரு சிலருக்கு தான் பிடிக்கும், எல்லாருக்குமே நம்மளை பிடிக்காது. அப்படிங்கிறதுனால எல்லாருக்குமே நம்மளை பிடிக்காது அப்படிங்கிறதுனால ஒரு சிலருக்கு தான் நம்மளை பிடிக்குங்கிறதுனால நம்ம அழகு இல்லைன்னு ஆகிடுமா? ஒரு சிலருக்கு நமக்கு அழகாக தெரியும், அவங்க அது மாதிரி. அப்புறம் அழகு இல்லாதவர்கள் லிஸ்ட்டில் யாரெல்லாம் வருவாங்கனாக்கா, மற்றவங்களை ஏமாத்துறவங்க, கெட்ட வார்த்தை போடுறவங்க, மற்றவர்களுக்கு இடையூறாக வாழ்கிறவர்கள், கெட்ட எண்ணம் உள்ளவர்கள், ஏமாற்றி பிழைப்பவர்கள், நோய்வாய்ப்பட்டவர்கள், இவர்கள்லாம் அழகு இல்லாதவங்க லிஸ்ட்டில் வருவாங்க. நோய் இருந்துச்சுன்னா அவங்கள அவங்க அழகு இல்லாதவங்க லிஸ்ட்டில் போயிட வேண்டியதான். அப்போ தான் ஆரோக்கியத்திற்கான அவசியத்தை உணர்வாங்க, ஆரோக்கியத்திற்கான முக்கியத்துவத்தை முக்கியத்துவத்தை உணர்வாங்க. அப்படி தானே? அதனால் வந்து நோயாளிகளை நம்ம இப்படி சொல்கிறோமே அப்படின்னு சொல்லிட்டு விமர்சனங்களை கடுமையாக வச்சாதான் அது ஒரு சிகிச்சை. விமர்சனம் என்பது சிகிச்சை. சிகிச்சைங்கிறது எப்படி? அறுவை சிகிச்சை செஞ்சு கூட நோயை குணப்படுத்துவாங்க. அறுவை சிகிச்சை கத்தி போடத்தான் செய்யும், வலிக்கத்தான் செய்யும். அதுக்கு பயந்து அந்த நோயை குணப்படுத்த முடியுமா? இதயத்தில் ஒரு ஓட்டை இருக்குது அப்படின்னா மார்பெலும்பு மார்பெலும்பில் அறுத்து மார்பெலும்பை விலக்கி விரித்து உள்ளே இருக்கிற இதயத்தில் வந்து கத்தி வச்சு சிகிச்சை பண்ணி அதை அடைச்சா அடைச்சி திரும்ப மூடி தைப்பாங்க. வலிக்க தான் செய்யும். அப்போ தான் அந்த சிகிச்சை செஞ்சால் தான் அது சரியாகும். அது மாதிரி நோயாளிகளை பற்றி நம்ம இந்த மாதிரி கடுமையாக விமர்சனம் வைக்கிறோமே, அவங்க மனசு புண்படாதா அப்படின்னா, அது புண்பட்டால் தான் அவங்க வந்து அந்த நோயிலேருந்து விடுபடணும், அந்த நோயை குணப்படுத்துறதுக்கு முயற்சி செய்வாங்க. அப்படிங்கிறதுக்காக தான் ஒரு விமர்சனத்தை நம்ம கடுமையாக ஏன் வைக்கிறோம் அப்படின்னா, அந்த நோய்ங்கிறது அப்படிப்பட்டதாக இருக்குது. அதனால் வந்து விமர்சனம் கடுமையாக இருக்கிறது என்றால் அது சிகிச்சையாக, விமர்சனம் என்பது ஒரு சிகிச்சையாக நம்ம பார்க்கணும். அது வந்து மாற்றத்தை ஏற்படுத்த வேண்டும். கடுமையாக இருந்தால் தான் மாற்றத்தை ஏற்படுத்தும். யாருக்குமே எதுவுமே செய்யாத, எந்தவித ஒரு வலியும் ஏற்படுத்தாத ஒரு விமர்சனங்கிறது எந்த அளவுக்கு பயனுள்ளதாக இருக்கும்? எந்தவித மாற்றத்தையும் எந்தவித பாதிப்பையும் யாருக்குமே ஏற்படுத்தலை, யாரையுமே இடையூறு செய்யாத விமர்சனங்கள் அது தகுதியற்ற, அதில் எந்த பயனுமே இல்லை. அது பயனற்ற விமர்சனமாக தான் இருக்கும். யாரையுமே அந்த விமர்சனம் இடையூறு செய்யலப்பா அப்படின்னா அதில் என்ன, அந்த விமர்சனத்துக்கு தகுதியே இல்லை அப்படின்னு அர்த்தம். அது எந்த மாற்றத்தையும் இந்த சமூகத்தில் ஏற்படுத்தாது. அந்த விமர்சனத்தை முன்வைக்கிற, யாரையுமே இடையூறு செய்யாத விமர்சனத்தை முன்வைக்கிறவரால் இங்கே எந்த பயனுமே இல்லை அப்படின்னு தான் நம்ம சொல்லணும். அதனால் நோயாளிகளை வந்து நம்ம அழகு இல்லாதவங்க லிஸ்ட்டில் சேர்த்துடலாம். அவங்க ஆரோக்கியமாக வந்தால் அழகு மீட்டெடுத்துடலாம். தொப்பை தொப்பை விடுறது, உழைச்சி உழைச்சதை, இப்போ குண்டாக இருக்கிறது, இது எல்லாத்தையும் நம்ம வந்து அழகில்லாத, ஏன்னா அழகில்லாத லிஸ்ட்டில் நம்ம சேர்த்துடலாம். அழகு இல்லாதவங்க லிஸ்ட்டில் சேர்த்துடலாம். குற்றவாளிகள், திருடுறவங்க, கொள்ளையடிக்கிறவங்க, லஞ்சம் வாங்குறவங்க, நேர்மையாக வாழாதவர்கள், இவங்க எல்லாம் அழகு இல்லைன்னு தான் அர்த்தம். இவங்க மனசு அழகு இல்லை, உடம்பும் அழகு இல்லை, இவங்க வீரமும் இவங்ககிட்ட வீரமும் இருக்காது, கோழைத்தனம் தான் இருக்கும். அதை மறைக்கிறதுக்காக இவங்க என்ன பண்ணுவாங்க, வன்முறை வீரம் பேசுவார்கள், வன்முறையை வந்து கையில் எடுப்பார்கள். அதனால் வந்து அழகு இல்லைங்கிறவங்க லிஸ்ட்டில் நம்ம இந்த யாரெல்லாம் சேர்க்கணும். அதனால தான் மக்கள் வந்து இப்போ நேர்மையாக ஏன் இருக்கணும் அப்படின்னா அழகாக இருக்கணும் அப்படிங்கிறதுக்காக நேர்மையாக இருப்பாங்க. அழகாக இருக்கணும்னா நேர்மையாக இருப்பாங்க, உண்மையாக இருப்பாங்க, நம்பிக்கையாக இருப்பாங்க. நம்பிக்கையாக இருக்கிறவங்க தான் உண்மையானவங்க, அழகானவங்க. நீங்கள் நம்பிக்கையாகவே ஒருத்தர் ஒருத்தர் நம்பவே முடியலைன்னா அவரை வந்து யாரும் வந்து அவங்க அழகு இல்லைன்னு தான் அர்த்தம். ஆக பண்புகள் தான், பண்புகள் நம்மை அழகாக்கு அழகாக்குகிற மேக்கப் எதுனா, ஒப்பனை எதுனா பண்பு, நல்ல நடத்தை, நல்ல ஆரோக்கியம், அதுதான் ஒப்பனை. ஆரோக்கியம்தான் ஒப்பனை. உடம்புல நோயை வச்சுட்டு நல்லா மேக்கப் போட்டால் பரவாயில்லையா, அப்போ அது அழகா? உடம்புல அவ்வளோ நோய் வச்சுக்கிட்டு நல்லா மேக்கப் போட்டால் அழகாகிடுமா? அழகு கிடையாது. நீங்கள் மேக்கப்பே போட தேவையில்ல, நீங்கள் உடம்பை ஆரோக்கியமாக வச்சுருங்க, அதுவே அழகு. அதனால் எது அழகு எது அழகு இல்லை அப்படிங்கிறத நம்ம தெளிவாக புரிஞ்சுக்கணும். இனிமேல் இந்த இயற்கையோடு இணைஞ்ச ரெண்டாயிரத்தி நாற்பதுக்கு பிறகு இயற்கையோடு இணைந்த மனித வாழ்க்கையில் எல்லாருமே அழகாக இருப்பாங்க, எல்லாருமே ஆரோக்கியமாக இருப்பாங்க, எல்லாருமே நல்ல பண்போடு இருப்பாங்க, எல்லாருமே நேர்மையாக இருப்பாங்க. எப்படி சொல்கிறீங்க எல்லாருமே நேர்மையாக இருப்பாங்க? அங்கே பணம்ங்கிற நடைமுறையே கிடையாது. பணம் தான் மக்களை குற்றவாளிகளாக மாற்றியது. பணத்திற்காக தான் மக்கள் குற்றவாளிகளாக மாறினார்கள், கைவிட்டு வாங்கினார்கள், ஏமாற்றினாங்க, திருடினாங்க, கொள்ளையடிச்சாங்க. பணமே இல்லாத உலகத்தில் நீங்கள் திருடவும் முடியாது, கொள்ளையடிக்கவும் முடியாது. அப்போ எல்லாருமே நேர்மையாக தானே இருப்பாங்க. நேர்மையாக இருக்கிறத தவிர உங்களுக்கு வேறு எதுவும் தெரியாது. அந்த மாதிரியான உலகம்தான் ரெண்டாயிரத்தி நாற்பதுக்கு பிறகு வரப்போகிற இயற்கையோடு இணைந்த மனித வாழ்க்கையாகும்.